உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, பொங்கல் கடந்து முதல் நிகழ்ச்சியாக கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நூற்றி இருபத்தி ஒன்றை பார்க்க இருக்கிறோம். இதில் யார் யாரெல்லாம் தெளிவான டேட்டா பொறுத்து டைம் பிளேஸாக பொறுத்தோடு கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பதில். ஜோதி, பெயர் ஜோதி, இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, பன்னிரெண்டு மணி ஏழு நிமிடம், விழுப்புரம். எனக்கு திருமணம் எப்பொழுது நடக்கும்? வெளிமாநில வேல் வேலைவாய்ப்பு உள்ளதா? ராகு திசையில் மே மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாகி, இதுதான் மெயின். ஒரு மனிதனை ஒரு திசை வழிநடத்தி செல்லும் பொழுது அந்த கோள்களினுடைய சாராம்சம் அந்த மனிதனை எவ்வாறெல்லாம் பாதிக்குதுங்கிறதுக்கு இந்த கேள்வி ஒரு உதாரணம். இது வேலை கிடைக்கிறது, வேலை வாய்ப்பு, வெளிநாடு வெளிமாநிலம்லாம் அப்புறம் இதுக்கு நடக்கிற திசைக்கும் அவருடைய மன உளைச்சலுக்கு என்ன சம்பந்தம்? ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மாதிரியான இடங்களில் ராகு கேதுக்கள் இருந்து திசை நடந்தாலோ அல்லது அந்த பாவாதிபதியினுடைய சேர்க்கை இருந்தாலோ இது மாதிரியான ட்ரபிள்ஸ் வர்றதை என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்குறேன். விழுப்புரம். அதாவது பாருங்க, இவருடைய ஜாதகம் இருபது ஏழு தொண்ணூற்றி ஏழு, பன்னெண்டு மணி ஏழு நிமிஷம், இருபத்தாறு மணி இருபத்தி ஏழு. ராகுனுடைய திசை பாருங்க அஞ்சாம் இடத்துல இருக்குது. நான் என்ன சொன்னேன்? ஒன்று ஐந்து ஒன்பது இதில் ராகு கேதுக்கள் இருந்து அதனுடைய திசை நடந்தால் ஜாதகருக்கு இந்த ஒன்பதாம் இடம் கூட ப்ராப்ளம் இல்லை, அது வெளியூர் வெளிநாட்டை குறிக்கக்கூடியது. லக்னத்திலேயே அஞ்சாம் இடத்துலையும் ராகு கேதுக்கள் இருந்து திசை நடந்ததுன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. அப்போ அவர் அவராகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரா இல்லையா? ஒரு அஸ்ட்ராலஜர் நாமளாக வந்து கோயம்புத்தூரில் ஒரு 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 பொண்ணு வந்து வீடு கட்டுறதுக்காக ஜோசியர்கிட்ட போய் கேட்க போக அவர் குடும்பமே ஆயுள் பலம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி பயமுறுத்தி அப்புறம் அதுக்காக நான் ஒரு வீடியோலாம் போட்டு அப்புறம் பார்த்தா ஒரு ஒரு மாதம் கழித்து அந்த ஜோசியரே அங்கே இல்லை. ஆனால் இந்த பொண்ணு எவ்வளோ நாளாக மன உளைச்சலில் இருந்திருக்காங்க. இப்போ பாருங்கள், இவர் அவரே கேட்டிருக்கிறார், எனக்கு மன உளைச்சல் ராகு திசையினால், பார்த்தீங்களா? ரைட். அடுத்தது சரலக்கணம், உபயராசி, ஒம்போதில் சந்திரன். இவர் வெளிநாட்டு வேலைக்கு போகலாம், வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டு வேலைக்கு போகலாம். இப்போது ஏழாம் பாவாதிபதி சுக்கிரனுடைய அந்தரம் ஓடிட்டு இருக்கு. திருமணம் பற்றிய கேள்வி நியாயமானது தானே?
இப்போது திருமணத்துக்குண்டான முயற்சிகள் கண்டிப்பாக எடுக்கலாம். ஏன்னா கேள்வி பாருங்கள், நம்மளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய மனசுலேருந்து வரக்கூடியது எல்லாமே தசாபுத்தி அந்தரமே சொல்லுங்கிறதுக்கு இதை விட வேறு என்ன உதாரணம் வேணும்? அப்போது ராகு என்ற ஒரு திசை எல்லாருக்கும் மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறதா? இல்லை. ஐந்தாம் இடத்திலோ லக்னத்திலேயோ இருந்து திசை நடக்கும் பொழுது அதனுடைய தீவிரத்தன்மைக்கு ஈடு கொடுக்க முடியாத இவர். நானே ஏற்கனவே தனுசு ராசிக்கு ஒரு வீடியோ, ராகு திசை யோக திசையா அப்படிங்கிற வீடியோவில் தனுசு ராசிக்காரருக்கெல்லாம் இந்த ராகு திசையில் உள்ள தீவிரத்தன்மையோட போராட தெரியாது. ராகு கொடுக்கறத இவங்க எந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்கில் அது கொடுக்குதுங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு மேட்ச் ஆகாது. புரியுதுங்களா? எப்படி ஒரு நம்பர் டூ அதை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் இதில் செலுத்திட்டு அதை வாங்க இவ்வளோ கமிஷன் தரேன்னா நான் வர முடியாது. இதே நம்பர் ஒன் பிஸ்னஸாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறது தான் தனுசு. இப்போ தனுசு ராசிக்காரர் அவருக்கு ஐந்தாம் இடத்துல ராகு ரெட்ரோகிரேட் ரிவர்ஸ், எதிர்மறையாக சென்றால் நீ வெற்றி அடையலாம்ங்கும் பொழுது இவர் பயந்துடுறார். இதான் கேள்விக்கு பதில். அடுத்தது லக்ஷ்மி நரசிம்மன், வணக்கம் சார். முப்பத்தொன்று அஞ்சு எண்பத்தி ஏழு நைன் டுவெண்ட்டி ஃபைவ். ஓகே, பெண், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கொடுத்துருக்குறாங்க. பாய், குழந்தை எப்போ கிடைக்கும்னு கேட்குறாரு. ரைட், எப்பொழுது குழந்தை? ஆண் ஜாதகம். முதல்ல கர்ப்பதானம் செய்யக்கூடியவர் ஆண், அதனால் ஃபஸ்ட்டு ஆண் ஜாதகத்தை தான் நம்ம பார்க்கணும். பதினாறு அஞ்சு எண்பத்தி ஏழு. கேள்வி பதில் நிகழ்ச்சி பார்ப்பதற்கு கொஞ்சம் பொறுமை வேண்டும். அதனால தான் யூடியூப்குள்ளார இந்த சேனல்குள்ளாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியெல்லாம் போய் போட்டி போட்டுட்டு வியூவர்ஸ்லாம் நிறைய அள்ள முடியாது. ஏன்னா இது இது இந்த மாதிரி போகிறத பார்த்தாலே இது வந்து ஜோதிட ஆர்வலர்கள், அதே மாதிரி ஆரம்ப நிலை ஜோதிடர்கள், அவங்களுக்கெல்லாம் அந்த இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்க மட்டும் அவங்களுக்காக தான் இது போடுறோம் இப்போ நம்ம. இவர் வந்து ஒரு கடக லக்கணம், வீரிய ஸ்தானாதிபதி மெயினாக ஆண்களுக்கு பார்க்கணும். வீரிய ஸ்தானாதிபதி பலமாக இருக்கா? புதன் சூரியனோட சேர்ந்து டென் டிகிரிஸ் டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. அஞ்சாம் பாவாதிபதி பனிரெண்டில் இருக்குது, ஐந்தில் சனி வக்கரம். இது ஒரு தாமதத்திற்கு உண்டான காரணம். அதே நேரத்தில் குழந்தை இல்லைன்னா சொல்ல முடியாது, குழந்தை கிடைக்கும். பெண் குழந்தை கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். என்னுடைய அனுபவத்தில் இவரும் தனுசு ராசிக்காரர். இப்போ உள்ள அந்த ஏழரை நாட்டு சனியெல்லாம் விலகி அடுத்த இலக்கை நோக்கி அவர் போயிட்டுருக்கிறாரு. இப்போ சுக்கிரனுடைய புத்தி தான் போயிட்டுருக்கு. ஆக இந்த வருஷத்துலேயே குழந்தை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதை எப்படி அக்செப்ட் பண்ணும் அந்த அவங்க பெண்ணுடைய முப்பத்தொன்று அஞ்சு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. பெண்களுக்கு ஒன்பதாம் பாவகம் கெட்டிருந்தாலோ ஆணுக்கு ஐந்தாம் பாவகம் கெட்டிருந்தாலும் தாமதம். இப்போ ஐந்தாம் இடம் அவருக்கு கெட்டிருக்கு பார்த்தீங்களா? சனி அஞ்சில் பதினொன்று முப்பது ஏஎம். இந்த பெண் பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்கணம், ஆண் குழந்தைக்கு உண்டான லட்சணங்கள் உண்டு. எயிட்டி பர்சன்டேஜ் என்னுடைய வாக்கு பளிச்சிருக்கு. புதன் அதே மாதிரி தன லாபாதிபதியினுடைய புத்தி, பாக்கியாதிபதி ஒன்பது கூடையவனுடைய கேள்வி கரெக்டு தான். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி எட்டாம் தேதிக்குள்ளார இந்த பெண் கர்ப்பவதி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. God bless you. இவங்களுக்கு பாக்கியாதிபதியினுடைய புத்தி தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுவும் பன்னெண்டாம் தேதி ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட். இன்றைக்கி இந்த வீடியோ படப்பிடிப்பு பதினெட்டாம் தேதி, ஆறு நாள் ஆயிருக்கு. எது வரைக்கும் டைமு? அடுத்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி எட்டாம் தேதிக்குள்ளார இந்த பெண் கர்ப்பவதி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க வளமுடன். அடுத்தது சுபா மித்ரா சுபம் ரைட் மூணு இருபது பட்டுக்கோட்டை எயிட் ஏஎம். இடத்தில் வளர்பிறை சந்திரனுடன் கேது இருந்தால் ஆயுள் பயம் வருமா? எட்டாம் இடத்தில். கேள்வி நல்ல கேள்விதான். ஆயுள் பலம் எப்படி? எட்டாம் இடத்துல சந்திரன் வளர்பிறை தேய்பிறை எதுவாக இருந்தாலும் சந்திரன் அந்த திசை வரும்பொழுது பதட்டம் ஏற்படும், மனபயம், பதட்டம் இதெல்லாம். பத்தொம்போது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மூணு இருபது ஏஎம் பட்டுக்கோட்டை. புனர்பூச நட்சத்திரம். எட்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு சந்திரன் ப்ளஸ் கேது.
கேது திசையோ சந்திர திசையோ நடக்கும் பொழுது அந்த பதட்டம் வரும். இப்போ சனி திசை போயிட்டுருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும். அப்புறம் பதினேழு வருஷத்துக்கும் புதன், பதினேழு வருடங்கள் கழித்து இந்த சந்திரன், இவர் மிதுன ராசிக்காரர், விருச்சிக லக்கணக்காரர். ஆல்ரெடி சந்திரன் இவருக்கு விருச்சிக லக்கணம் மிதுன ராசிக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இந்த கேதுவோட சந்திரன் சேர்ந்து கேது திசை நடக்கும்போது மனபயம், மனப்பதட்டம், தேவையில்லாத அந்த நெகட்டிவான எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் தேவையில்லாமல் ஏற்படும். ஆக உயிர் ஆபத்துக்கள் இல்லை. உயிர் வந்துட்டு அட்டமாதிபதி எட்டுக்குடையவன் எட்டாம் இடத்தையே பார்க்கிறார். அதனால் மனப்பதட்டம் வரும். இப்போ சனி திசை போயிட்டுருக்கு, அடுத்தது புதன் அட்டமாதிபதி திசை வரும். எட்டுக்குடையவன் வந்து உங்களுக்கு டோட்டலாக குரு பார்வையோடு இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆயில் பற்றிலாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது, வணக்கம் ஐயா, சுகந்தி, கும்பகோணம். திருமணம் எப்பொழுது? இன்னும் மேரேஜ் நடக்கலை. இருபத்தஞ்சி எட்டு எண்பத்தி ஆறு, கிட்டத்தட்ட இவங்களுக்கு முப்பத்தெட்டு வயசாகுது. ஏன் திருமணம் ஆகலை? திருமணம் எப்பொழுது? தற்காலிகமாக இப்போ வந்து தற்சமயத்தில் ராகு கேது தோஷம்னு ஒன்று உள்ளார வந்து நிறைய சகோதர சகோதரிகளுடைய திருமணத்தை டிலே பண்ணிடுச்சு. இவங்களுக்கு லக்கணம் அல்லது ஏழு, சனியினுடைய பார்வை சேர்க்கை, ராகு கேதுகளுடைய தொடர்பு இருந்ததுன்னா தாமதமாகும். இருபத்தஞ்சி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஒரு மணி இருபது நிமிடம், கும்பகோணம். இவங்களுடைய லக்கணம் மிதுன லக்கணம், மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம். பொதுவாக ஏழாம் இடத்துல செவ்வாய். இதை செவ்வாய் தோஷத்தினால சொல்லி டிலே பண்ணியிருப்பாங்க. வருஷம் முப்பத்தேழு முப்பத்தெட்டு ஆச்சு. சந்திர திசையில் சுக்கிரனுடைய புத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இந்த பிப்ரவரி இருபதாம் தேதி வரைக்கும் அந்த அஞ்சு கூடையவன் போய் நீசமானதுனால அவங்க விரும்பின மாதிரி திருமணம் இந்த டேட் வரைக்கும் நடக்காது. அதுக்கப்புறம் சூரியன், சூரியன் தான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்குது. மூ மூணு குடையவன், சரிங்களா? இதில் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஆகஸ்ட்டுக்குள்ளார ஒரு வரன் வரும். வரன் வந்தால் எனக்கு அனுப்பி விடுங்க, நான் மேட்சிங் பார்த்து தரேன். பட் இது வரைக்கும் ஏன் திருமணம் ஆகவில்லை? ஏழாம் பாவாதிபதி வக்கரம், ரெட்ரோகிரேட். ஏழுக்குடையவன் யாருக்கெல்லாம் வக்கரமாயிருக்கிறதோ அவர்களுக்கு அந்த காலகட்டங்களில் தாம் அந்த திருமணத்தில் ஒரு முடிவு எடுக்க முடியாமல் போயிடும். பாருங்கள், இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சுக்கிரன், இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தெட்டு சூரிய திசை முயற்சி ஸ்தானத்தில் தான் இருக்குது. அதுக்குள்ளே நடக்கணுமா இல்லையா? இவங்க வேறு ஏதாவது படிப்புக்காகவோ, ஏன்னா ஒரு சில மருத்துவர்கள் பத்தில் ராகு இருந்தால் மெடிசின், டீச்சிங், அதே மாதிரி இது பேங்கிங், இந்த மாதிரிலாம் படிச்சிருக்கலாம். என்ன படிச்சிருக்காங்கன்னு தெரியல. கேள்விக்கு உண்டான பதில் இந்த காலகட்டங்களில் ஆகஸ்ட் இருபதுக்குள்ளார சந்திரனில் இப்போ சுக் சுக்கிரன் முடிஞ்சு சூரியனுடைய புத்தி வரும். அப்போ ட்ரை பண்ணுங்கள், திருமணம் நடக்கட்டும், என்னுடைய வாக்கு பழிக்கட்டும். ஆல் the best, வாழ்க வளமுடன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரி, என் மருமகன் ஜாதகம், குரு திசை எப்படி இருக்கும், பொருளாதார வளர்ச்சி பற்றி கூறவும். சார், குரு திசை எப்படி இருக்கும் என்பதெல்லாம் நம்ம ஜாதக பலன்களை நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்குங்க. இந்த பொருளாதாரம் பற்றி கேட்டீங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா எப்படி இருக்கும்னு பேசணுன்னா ரொம்ப நேரம் பேசணும், நேயர்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு ஜாதகத்துக்கே இருபது நிமிஷமாக பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு போர் அடிக்கும் அவங்களுக்கு. பத்து எட்டு தொண்ணூத்தஞ்சு பதினஞ்சு ஐம்பத்தி நாலு. அதாவதுங்க லக்கணாதிபதி வந்து குருவோட திசை வரப்போகுது, சரியா? லக் இந்த குரு திசையில் குரு புத்தியில் குரு அந்தரம். இவர் முதல்ல எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கணும். நீங்கள் பிறந்த ஊர் எது? திருச்சி. இவருடைய ஜாதகப்படி லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துலேருந்து திசை நடந்ததுன்னா இவரை கண்டிப்பாக வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்ருங்க. வெளிநாட்டுக்கு போகும்பொழுது மகர ராசி, சரராசி, எதையுமே லக்னாதிபதி பன்னெண்டு வெளி இதெல்லாம் வெளிநாட்டு குடியுரிமை வாங்கி இருக்கக்கூடிய அமைப்பு. ஆக ஓவர்சீஸ் போனார்னா கண்டிப்பாக இவருக்கு அங்கே நிறைய சம்பாதிப்பார். அந்த சம்பாதிக்கும் போது பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். குரு தசை தன்னுடைய சொந்த ஊர்லேயே இருந்து இவர் வந்து பிஸ்னஸ் ஏதாவது பண்ணார்னா லாஸ் ஆகிடும். ஆக இவர் ஒர்க் பண்ணுறது பெஸ்ட்டு. பத்தாம் பாவாதிபதியும் புதனும் ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது வெளிநாட்டில் இருக்கணும். இப்போ வெளிநாட்டில் இருக்காரா அல்லது முயற்சி எடுக்கிறீங்களா என்னன்னு கொஞ்சம் பதில் கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா தான் இது உலகறிய செய்ய முடியும். அருணகிரி அவர் என்ன சொல்கிறாருன்னா, எட்டு பன்னெண்டு அறுபத்தி நாலு இரவு ரெண்டு மணி, சனி திசை புதன் புத்தி, மகன் மகள் எதிர்காலம் ஜூலை வரை. மகன் மகள் எதிர்காலம் எப்படி என்பது அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அவரவர் ஜாதகம் அவரவர்க்கே அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து நம்மளுடைய கிரகங்கள் எல்லாமே நம்மளுடைய மனம், நம்மளுடைய ஆன்மா, நம்மளுடைய புத்தி இதெல்லாம் வெவ்வேறாக இருக்கும். அப்போ கர்மான்னு அதையும் சொல்கிறோம். ஒன்று, மகன் இருக்கார் அப்படின்னா அவர்னால சம்பாதிச்சு உங்களுக்கு வர் வருமானத்தை கொடுக்க முடியுமா?
மகளால் கொடுக்க முடியுமா, மகள் மகள் உறவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு நீங்கள் பார்க்கணும். சரி, இதில் நீங்கள் இதில் போட்டிருக்கிறதுனால சனி திசை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு நான் சொல்கிறேன். அருணகிரி அவர்கள் எட்டு பன்னிரெண்டு அறுபத்தி நாலு எட்டு பன்னிரெண்டு அறுபத்தி நாலு இரவு இரண்டு மணி பதினெட்டு டிகிரி. ஐந்தாம் பாவாதிபதி ஆறாம் பாவகத்தில் இருக்கு. அஞ்சுக்குடையவன் ஆறாம் இடத்துலேருந்து திசை நடந்ததுன்னா பொதுவாக அவங்க உங்களை விட டிஸ்டன்ஸில் வெளியூர்லேயோ எங்கேயாவது இருக்கலாங்கிறது தான், வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ இருக்கலாங்கிறது தான் என்னுடைய கருத்து. அப்படி இருந்தாலும் நன்மைதான். ஆக மகன் மகள் எதிர்காலத்தை பற்றி அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் ஐயா. அவங்களது வேணால் டேட்டா பார்த்து கேள்வி பதில் அனுப்பி விடுங்க சொல்கிறேன். இல்லையா ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஃபோன் மூலமாக கேட்டுக்கிறது நல்லது. பிரபா, மகர லக்கணம், விருச்சிக ராசி, ராகு கேது உள்ளது, திருமணம் தடைபடுகிறது. இதே பிரச்சனை தான். இருபத்தாறு பன்னெண்டு எண்பத்தொம்போது இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எட்டு முப்பத்தொம்போது ஏஎம். மகர லக்கணத்துக்கு நேர் ஏழுல கேது, ஏழாம் பாவாதிபதி நீசம், நீசபங்க ராஜயோகம், லக்கணத்தில் ராகு. முப்பத்தி நாலு வயசு முடிஞ்சு இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. பாருங்க, இன்னமும் பிரபாகரன் ஆண் ஜாதகம். சுக்கிர திசையில் குருவோட புத்தி போயிட்டுருக்கு பிரபாகரன். அந்த குரு ஆறாம் இடத்துல இருந்ததுன்னா இது ஏழுக்கு பன்னிரெண்டு, திருமணம் பற்றிய விரைய செலவினங்கள் நடக்கணும்னு இருக்கு. சிவியராக இப்போ முயற்சி எடுங்க, கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி நேரங்களில் தான் உங்கள் ராசி இங்கே இருக்குன்னா அதுக்கு ஆறில் இருக்கக்கூடிய குரு இங்கே வருது, இங்கே வரணும். இந்த குரு எப்போ இந்த இடத்துல எப்போ டிரான்சிட் ஆகுதுன்னா இந்த ஏப்ரல் முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே ஆகிடுது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலிருந்து ஒரு வருஷத்துக்குள்ளார திருமணம் நடக்கும். பெண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் அதிகம். ரைட். அடுத்தது தனபால். தனபாலும் அதுதான் கேட்டிருக்கிறார், மேரேஜ் எப்போ நடக்கும்? ரைட். தனபாலுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன? எட்டு பத்து எண்பத்தி நாலு.
எட்டு பத்து எண்பத்தி நாலு நாலு முப்பது ஏஎம், ஆத்தூர். சிம்ம லக்கணம், ஏழில் சந்திரன், ஏழாம் பாவாதிபதி இங்கே சனி சுக்கிரன் சேர்க்கை ஒரே டிகிரியில். ஏன் டிலே ஆச்சு? அந்த ஏழுக்குடையவன் சனியோட சுக்கிரனும் ஒரே பாகையில் வரும்போது இது நமக்கு வரக்கூடிய வரன்கள் தட்டிக்கிட்டே போகும். அல்லது சிறு வயதில் மேலே மேரேஜ் வந்துட்டு இது ஃபெயிலியராக வாய்ப்புகள் இருந்தது. அதுபோக ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து புதன் திசை தான் மேரேஜ் நடக்கணுமே, எப்போ நடக்கும் சொல்லுங்கள் சார்னு கேட்டிருக்கார். ஒரே ரீசன் எனக்கு தெரிஞ்சு ஏழாம் பாவாதிபதி சுக்கிரனும் காரகன் ஏழாம் பாவாதிபதியோட ஒரே டிகிரியில் இருக்கிறது தான் மைனஸ். சரிங்களா? இப்போ சனி புத்தியிலே மேரேஜ் நடக்கும்னு தான் சொல்கிறாங்க, ஏழு கூடியவனுடைய புத்தி. அடுத்தது அதோட திசை முடிய போகுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டிசம்பருக்குள்ளார கே கல்யாணம் பண்ணுங்க மிஸ்டர் தனபால். ஏன்னா அதுக்கப்புறம் சன் ஒரு கேதுவோட திசை வந்துச்சுனாக்கா மேரேஜ் கன்ஃபார்மாக நடக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் சிவியராக பாருங்கள். வேணால் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. Sir tell about family. துலாம் ராசிக்கு நியூ இயர் ராசி பலனை வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்தது சேனல் டிஎன்என் எஜுகேஷனுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் ஃப்ரீன்னு சொல்லுவார், ஆனால் காசு கட்ட சொல்லுவார், ஏமாத்து வரியா. அதாவதுங்க நூற்றி இருபது பகுதிகள் வந்து இலவசமாக உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் சொல்கிறோம். முதல்ல ஒரு எண்ணத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். மயிரை இவர் மயில் இருக்க மயிலை இவர் தான் மயிலை கொண்டாரான்னு நல்ல ஒரு படத்தில் என்னைய பார்த்தா அப்படியா தெரியுது. பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள், சரிங்களா, அவங்கள்ட்ட பணம் எங்கே இருக்கும்? அவங்கள்ட்ட பணம் வந்து எப்போதுமே இருக்காது. அவங்க குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா அப்பாக்கிட்டேருந்து பணம் வரணுன்னா அப்பா சம்பாதிக்கணும். குழந்தை எப்படி சம்பாதிக்கும்? குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும், சம்பாதிக்க வைக்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் இன்றைக்கி ஒன்றாந்தேதி இந்த வருஷத்தில் அதிலிருந்து இத்தனை இன்றைய காலகட்டங்கள் வரைக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்டுக்கு இலவசமாக அவங்களுடைய ஜாதகங்களை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு வாய்ஸ் ரெக்கார்டும் போட்டு வருங்கால சந்ததிகள் வளமாக வர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே ஒரு நாட்டுக்கே நான் பணம் வாங்காமல் ஜோசியம் பார்த்துருக்கேன். தெரியுமா இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியாது, என் மனசாட்சிக்கு தான் தெரியும். ஆக என்ன படிக்கலாம் அப்படின்னு இலவசமாக அந்த அந்த என்ன படிக்கலாங்கிற வீடியோலாம் போட்டு கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாகவே இந்த சீசன் வந்ததுனாலே பிள்ளைகள்லாம் send me your date of birth. ஆக இது மாதிரி உள்ளவங்க, நான் இவர் மேலே மிஸ்டேக்காக நான் எதுவும் சொல்லலை. ஒருவேளை அந்த மாதிரியும் ஜோதிடர்கள் இருப்பாங்களோ ஃப்ரீன்னு சொல்லிட்டு.
இவர் என்ன போட்டிருக்காரு, ஃப்ரீன்னு சொல்லிட்டு காசு கேட்பார். இது வரைக்கும் யார்ட்டையும் கேட்டதில்லை சாமி. ஏன்னா நமக்கு மனசாட்சி இருக்குது, இறைவன் கொடுப்பான். எத்தனையோ பிள்ளைகளை நல்ல ஒரு மருத்துவராகவோ இன்ஜினியராகவோ எல்லாரையும் நான் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆகவோ உருவாக்கணும்னா அது எனக்கு ஒரு பெரிய புண்ணியம், உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வியல் ஆலோசனை. அதான் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகர்னு நமக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க, அதை வச்சுருக்கேன், அவ்வளோதான். நானாக போய் கேட்கலையே. அதனால் இது போன்று எனக்கு அவருக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு இலவச சர்வீஸ் பண்ணாமல் நோ மேட்சிங்னா நான் பணம் வாங்குறது இல்லை. மேட்சிங் இருந்தால் காசு, இல்லைன்னா வேண்டாங்கன்றுவேன். சார் கிரேட் அம்பாங்க, அதெல்லாம் வேண்டாங்க. ஏங்க என்ன இருக்குது, இன்னும் யாரோ யாரோ ஜாயின் பண்ணுறீங்க, பத்து ஜாதகம் அனுப்புனாலும் சரி, ஏழு ஜாதகத்துக்கு மேட்ச் இல்லை, மூணு தான் இருக்குது, மூணுக்கு மட்டும் காசு கொடுங்க. இதெல்லாம் ஒருத்தவங்களுடைய பாலிசியை அங்கே போய் நேரில் பார்த்து அவங்கள பற்றி நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும் இல்லையா? ஏன்னா டெய்லி நம்ம ஓப்பனாக உட்காந்து டெய்லி உங்களோட பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோலாம் வந்து யூடியூப்பில் வந்து ட்ரெண்டிங் ஆகாமல் போனது எவ்வளோ நல்லது தெரியுமா? அப்போ தான் உங்களோட ஃப்ரீயாக இல இந்த மாதிரிலாம் பேசுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எனவே நூற்றி இருபத்தி ரெண்டாவது பகுதியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.